அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ideal Literacy Home. தீன் வழியில் தமிழர்கள் நாகரிகம் ஒரு பார்வை. இன்றைய தலைப்பு மோசடிக்காரர்களுக்கு கேடுதான். அல்லாஹ் அருளிய திருக்குரானில் சூரா அல் முத்தஃபிஃபின்ல முதல் வசனமே இந்த தலைப்பு தான், மோசடிக்காரர்களுக்கு கேடுதான். அதாவது வியாபாரத்தில் பொய் சொல்கிறதும் அளவையிலையும் நிறுவையிலையும் குறைச்சி கொடுக்குறதும் மிகப்பெரிய பாவம்னு இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இதைத்தான் இந்த சூறால அளவு நிறுவையில் குறைவு செய்வோருக்கு கேடுதான். அவர்கள் மக்களிடம் அளந்து வாங்கும்போது நிறைவாக வாங்கி கொள்கின்றனர். மக்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகின்றனர். மகத்தான நாளில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது இந்த சூரா ஃபுல்லாவுமே மோசடிக்காரர்களுக்கு மறுமையில் எந்த மாதிரி கூலி கிடைக்கும் அப்படிங்கிறத எச்சரித்து தான் அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கியிருக்கான். ஆத்திச்சூடியில் அக்கம் சுருக்கேல் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அக்கம்னா தானியங்கள், சுருக்கேல்னா குறைக்காதீங்க. அதாவது வணிகத்தில் தானியங்களை குறைச்சி லாபத்துக்காக மக்களை ஏமாத்தாதீங்க அப்படின்னு ஔவையார் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போது இதுவும் என்னது, மோசடி தான். அப்போ மோசடி செய்யாதீங்க அப்படிங்கிறது இதில் தெளிவாக புரியுது. மோசடிக்காரர்கள் பற்றி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அதில் ஒன்று, அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, 3 பேர்கிட்ட மறுமையில் அல்லாஹ் பேச மாட்டான், ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவங்களுக்கு துன்பம் தர்ற பயங்கர வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 முறை சொல்லியதாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதரை, இழப்பும் நஷ்டமும் அவங்களுக்கு உண்டு தானே, அப்போ அப்படிப்பட்டவங்க யார் அப்படின்னு அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தமது ஆடையை கணுக்காலுக்கு கீழே இறக்கி கட்டியவர், ரெண்டாவது செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர், மூன்றாவது பொய் சத்தியம் செய்து தமது சரக்கை விற்பனை செய்பவர். அப்போது இதில் மோசடிக்காரர் வந்துட்டார். இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நயவஞ்சகனின் அடையாளங்கள் 3. இதில் நயவஞ்சகன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் மாறு செய்வான், அவனை நம்பி ஒன்றை ஒப்படைத்தால் மோசடி செய்வான். இந்த 3 பாயிண்ட்லேயுமே அவன் ஏமாற்றுவான், பொய் சொல்லுவான், மோசடி செய்வான் அப்படிங்கிறது தான் உட்கருத்து. அப்போது இதிலவும் வந்து மோசடி செய்கிறவங்கள பற்றி சொல்லிட்டாங்க. அப்போது இந்த நயவஞ்சகர்கள் பற்றி குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நபியை இத்தகைய நயவஞ்சகர்களுக்கு நிச்சயமாக நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தில் சொல்லியிருக்கான். இன்னொரு வசனத்தில் நிச்சயமாக இந்நயவஞ்சகர்கள் நரகத்தின் மிகவும் கீழான அடித்தளத்தில் தான் இருப்பார்கள், அவர்களுக்கு உதவியாளர்களாக எவரையும் நீ காண மாட்டீர் அப்படின்னு இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கான். ஆக மோசடிக்காரர்களுக்கு கேடுதான், அவர்கள் எந்த மாதிரிலாம் மறுமையில கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது நிறைய ஹதீஸ்கள் மூலமாகவும் குர்ஆன் வசனங்கள் மூலமாகவும் தெளிவாக தெரியுது. ஆக இந்த ஆத்திச்சூடி வரி மூலமாகவும் இந்த குர்ஆன் வசனங்கள் மூலமாகவும் இந்த ஹதீஸ்கள் மூலமாகவும் இந்த மோசடிங்கிற தீய குணத்தில் இருந்து நம்மளை பாதுகாத்து நல்வழியில் சென்று இம்மேலையும் மறுமேலையும் நாம் வெற்றியாளர்களாக வேண்டும் என்று கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.